Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர், இரண்டாயிரத்தி எட்நூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும். மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, டேக்ஸும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. புக்கு வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. தாராளமாக இன்னும் ஓட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கலாங்க. இந்த Swaraj seven double four F E இந்த வண்டியில் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த மாதிரி ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு விலை இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு ஓனர்கிட்ட நீங்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய எபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.